நாம பழகிட்டு இருக்க நண்பர்கள்லாம் நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கணும், நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிதான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஒருவேளை இந்த க்ளோஸ்னஸ் ஒரு பீரியட்ல சைக்கோத்தனமாக மாறி கொலை பண்ணுற அளவுக்கு போச்சுன்னா எப்படி இருக்கும்? இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிருந்தீங்கன்னா சென்னையில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்க தாளம்பூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அங்கே ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு பொண்ணு உடம்பு ஃபுல்லாக தீப்பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கா, உடனே உதவிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போலீஸார் உடனே அங்கே போய் பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு உண்மையிலேயே ஃபயர் ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டு இருக்கா. அவளை காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஒரு பையன் தேம்பி தேம்பி அழுது கதறிக்கிட்டு இருக்கான். அவனோட கண்ணீரை பார்க்குற எல்லாருக்குமே வந்து மனசே உருகிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்காக உயிரை விடுறான் அந்த பையன். போலீஸார் அந்த பொண்ணுகிட்ட விசாரிக்கிறாங்க, உனக்கு என்னமா ஆச்சு, எப்படி திடீர்னு தீ பிடிச்சுன்னு கேட்கும்போது, இல்லை வீட்டில் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னுமோ அந்த பொண்ணு போய் சமாளிக்கிறாங்க. அந்த பொண்ணு இறந்தும் போயிடுறாங்க. போலீஸார் அந்த பொண்ணை பற்றி தீவிரமாக விசாரிக்கும் போது தான் அந்த பொண்ணோட பேர் நந்தினின்னு தெரிய வருது. சொந்த ஊர் மதுரையை சேர்ந்தவங்க. மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, துரைப்பாக்கத்தில் ஒரு ஐடி கம்பெனியில். அந்த பொண்ணுக்காக ரொம்ப கதறி கதறி அழுற அந்த பையன் யாருன்னா, அந்த பையன் பேர் வெற்றிமாறன். அவனுக்கும் சொந்த ஊர் மதுரையில தான். சரி, ரெண்டு பேரும் வந்து சொந்த ஊருக்காரங்கன்றால அங்கேருந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு போலீஸார் நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் விசாரிக்கலாமே அப்படின்னு பார்க்கும்போது தான் இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல ஒரே ஸ்கூல்ல படிச்ச பள்ளி தோழிகள். என்ன வெற்றிமாறன் சொன்னீங்க, அந்த பையன் சொன்னீங்க, இப்ப பள்ளி தோழிகள்னு மென்ஷன் பண்ணீங்கன்னா, இந்த வெற்றிமாறன் ஊர்ல பள்ளியில படிச்சுட்டு இருக்கும்போது அவர் ஒரு பொண்ணாதான் பிறந்து வாழ்ந்துருந்திருக்காரு. பாண்டி மகேஸ்வரி தான் அவரோட சொந்த பேரு. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதுக்கப்புறமாட்டி வெற்றிமாறன் தன்னோட ஜென்டரை மாத்திக்கிறாரு. பெண்லேருந்து ஆணா மாத்திக்கிறாரு. ஆணா மாத்திக்கிட்டு தன்னோட பேரை வெற்றிமாறன் வச்சுக்கிட்டு அவரும் சென்னைக்கு வந்துடுறாரு. இந்த பொண்ணு நந்தினியும் வெற்றிமாறனும் ஸ்கூல்லேருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, அதே ஃப்ரெண்ட்ஷிப் சென்னையிலையும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்குள்ள நல்ல நட்பு போயிட்டே இருக்கு. இப்போதான் சிக்கல் ஏற்படுது. என்னன்னா, நந்தினிக்கு அதே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு பையன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. இது வெற்றிமாறனுக்கு பிடிக்கவே இல்லை. வெற்றிமாறனுக்கு இந்த பொண்ணு மேல ஒரு லவ் அஃபெக்ஷன் ஏற்படுது. தான் ஒரு திருநம்பியா மாறிட்டோம், ஒரு பொண்ணை நம்ம லவ் பண்றோம் அப்படின்ட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நந்தினிக்கு இவர் மேல ஃப்ரெண்ட்ஷிப் படம் தான் இருக்கே தவிர்த்து திருநம்பியா மாறின வெற்றிமாறன் மேல எந்த லவ்வும் கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சில நேரங்களில் வாக்குவாதமா மாறி இருக்கு. ஒரு 8 மாசமா இவங்க ரெண்டு பேரும் இதே விஷயம் தான் பேசிட்டு இருக்காங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு பர்த்டே வருது. பர்த்டேக்காக வா உன்னை ஊர் ஃபுல்லா சுத்தி காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் என்ன பண்றாரு, அந்த பொண்ணை சென்னையில இருக்க நிறைய இடங்களுக்கு சுத்தி காட்டுறாங்க. நல்லா ஊர் ஃபுல்லா சுத்தி பார்த்துட்ட பிறகு ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் என்ன பண்றாரு, உன் கண்ணை கட்டிட்டு உன் கையை கட்டி உனக்கு வந்து கிஃப்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு வெற்றிமாறன் சொல்றாரு.
அந்த பொண்ணு வந்து நம்ம ஃப்ரெண்டு தானே, சரி ஓகே இது கிஃப்ட் தான் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதெல்லாம் கேட்டு கண்ணை கட்டிக்கிட்டாங்க. அதே நேரத்தில் கையையும் அவரை கெட்ட அலோவ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமாட்டு தான் வெற்றிமாறனோட வெறித்தனமான ஒரு செயல் நடப்படுது. கையில அவர் ரெடியா வந்து ஒரு பெட்ரோல் can வச்சிருந்திருக்காரு. வாட்டர் கேன்ல பெட்ரோல் வாங்கி வச்சிருக்காரு போல இருக்கு. அந்த பெட்ரோலை அந்த பொண்ணு மேல ஃபுல்லா ஊத்தி தீ போட்டு எரிச்சிடுறாரு. தகதகன் தீ பிடிச்சி எரிஞ்சோடனே அவர் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. அக்கம் பக்கத்துக்கங்கெல்லாம் ஓடி வந்து அந்த பொண்ணை காப்பாற்ற ட்ரை பண்றாங்க. ஒரு வழியா தீயை அணைச்சிட்டாங்க. தீ அணைச்ச உடனே அவங்கெல்லாம் வந்து உனக்கு யாராச்சும் பக்கத்துல இருக்காங்களாமா, நம்பர் இருந்தா குடுமா, பேசுறோம் கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் நந்தினி, அதாவது தீக்காயம் பட்ட அந்த பொண்ணு என்ன பண்றாங்க, ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறாங்க. அந்த மொபைல் நம்பர் யாருதுன்னா, இப்ப தீ வச்சு கொளுத்தி ஓடிப்பானானே வெற்றிமாறன், அவனோட நம்பர் தான். இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு பக்கத்துல எங்கேயாச்சும் இருப்பாரு, கொஞ்சம் ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க அப்படின்னு மட்டும் தான் நந்தினி சொல்லியிருக்காங்க. வெற்றிமாறனும் இந்த சாதகமா பயன்படுத்திட்டு வந்த உடனே அந்த பொண்ணை பார்த்து கதறி கண்ணீர் விட்டு, தனக்கும் இந்த சம்பவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, எதேர்ச்சியா எனக்கு ஃபோன் வந்துச்சு, வந்து பார்த்தா என்னோட ஃப்ரெண்டு தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கதறி நடிச்சிட்டு இருக்காரு. பார்க்குற எல்லாருக்குமே உண்மையிலேயே வந்து ஃப்ரெண்டு மேல இவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பா, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் மேல ஒரு கரிசனமே காட்டுறாங்க. தாம் பண்ணது சரியா தான் போச்சு, யாருமே கண்டுபிடிக்கல அப்படின்னு அவர் நம்பிக்கிட்டு இருக்கும்போது தான் போலீசார் அவரை வந்து தீவிரமா விசாரிச்சு இவர் ஆக்டிங் தான் பண்றாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. இல்லைன்னா ஹைலைட்டான விஷயம்னா, அந்த நந்தினின்ற பொண்ணு தான் சாவும் போது கூட இந்த மாதிரி வெற்றிமாறன் தான் எனக்கு தீ வச்சான்ற விஷயத்த சொல்லவே இல்லை. உண்மையிலே தன்னோட ஃப்ரெண்டு தெரியாம தப்பு பண்ணிருக்கணும், அதனாலதான் இந்த மாதிரி நடந்துருச்சுன்ட்டு தன்னைத்தானே சாக்ரிஃபை பண்ணிட்டு ஓகேங்க இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வேற எந்த காரணமும் கிடையாதுன்னு சொல்லி உயிரை விட்டுருக்காங்க. ஆனா வெற்றிமாறனோட மனசுல ஒரு சைக்கோத்தனமான ஒரு லவ் இருந்திருக்கு. நம்ம திருநம்பி ஆயிட்டோம், இருந்தாலும் ஒரு பொண்ணு கூட நம்ம லைஃப் ரன் பண்ணா எப்படி இது சாத்தியமாகும்? திருநம்பி, திருநங்கை இவங்க எல்லாருமே உலகத்துல நிறைய இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே தங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சு சந்தோஷமா வாழ்றாங்க, மற்ற யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம. ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, மற்றவங்களோட வாழ்க்கைய தனக்கு சாதகமா பயன்படுத்தணும், தான் கூட தான் வாழணும்னு முடிவு எடுக்கிறாங்க. ஒருவேளை அவங்க அதுக்கு ஒத்துக்கலைன்னா அவங்கள கொலை பண்ற அளவுக்கு ஒரு சைக்கோத்தனமா போயிடுறாங்க. அந்த சம்பவம் தான் இங்க நடந்திருக்கு. உண்மையிலேயே ஒரு நல்ல நட்புனா அது இவ்வளோ அந்யோன்யமா க்ளோஸாக இருக்கிறது கிடையாது. தன்னோட ஃப்ரெண்டுக்காக உயிரை விடுறது, உயிரோட போகும்போது கூட தன்னோட ஃப்ரெண்டை காப்பாத்திட்டு போறது உண்மையிலேயே ஒரு நல்ல நட்புன்னு சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல இவங்கள என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.